வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து எங்களுக்கு இறால் கிடச்சிருக்கு. இந்த இறாலை வச்சு நான் இறால் பக்கோடா செய்ய போகிறேன். எப்படி இறால் பக்கோடா செய்ய போகிறேன்னு தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இப்போ நம்ம இறாலை நல்லா உடச்சி சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிருவோம். பால் ரசத்துக்கு இது பால் ரசம் வச்சு நாங்கள் இறால் பக்கோடா போட்டு சாப்பிட போகிறோம். செம்மையாக இருக்கும். இப்படி நம்ம ஒவ்வொரு இறாலையும் இப்படி உரிச்சு அந்த நடு முதுகில் வந்து ஒரு நரம்பு மாதிரி இருக்கும், அதை அப்படியே நம்ம கையை வச்சே எடுத்துருவோம். இறாலை ஃபுல்லாக நம்ம உடச்சி சுத்தம் செஞ்சு எடுத்துக்கிட்டோம். அடுப்பில் ம் இப்போ பார்த்தீங்கன்னா நான் இறாலை ரெண்டு ரெண்டாக வெட்டி எடுத்துக்கிட்டேன். ஒரு இறாலை ரெண்டு அப்படியே ரெண்டாக வெட்டி வெட்டி எடுத்துக்கிட்டேன். ஏன்டா இறால் பக்கோடாவுக்கு அப்பதான் நல்லா இருக்கும்.
இப்போ ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம தேவையானது என்னென்ன சேர்க்க போகிறோம் இறால் பக்கோடாவுக்குண்டு தொடர்ந்து பார்ப்போம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கிடுவோம். இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்துக்கிடுவோம். இஞ்சி பூண்டு நம்ம அம்மியில் அரைச்சது சேர்த்துக்கிடுவோம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிடுவோம். இப்போ எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்கிடுவோம். இப்போ வந்து மல்லித்தூளை சேர்த்துக்கிடுவோம். அப்புறம் நான் பொடுசு பொடுசாக மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். நம்ம வெங்காயம், மிளகாய், மல்லித்தழை எல்லாத்தையும் நல்லா இறாலோட கலந்து விட்டுருவோம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இப்போ முட்டை சேர்த்துக்கிடுவோம். நீங்கள் முட்டை சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கிறலாம், சேர்க்கலைன்றாலும் விட்டுற வேண்டியதுதான்.
நான் ஒரு கிலோ இறால் எடுத்ததுனால நான் ரெண்டு முட்டை சேர்த்துருக்கிறேன். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிருவோம். தேவையான அளவு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கடலை மாவுக்கு பதிலாக கடலை மாவு இல்லாட்டா பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து எண்ணெய் சூடேறி இருக்கும். நம்ம பக்கடாவுக்கு ரெடி பண்ணுவோம். இப்போ பாருங்க, நல்லா டேஸ்டான சுவையான இறால் பக்கோடா ரெடி ஆகிருச்சு.
இப்போ எல்லா இறால் பக்கோடா முடிஞ்சிருச்சு. செமையா இறால் பக்கோடா வந்துருச்சு பாருங்க. இந்த மெத்தடிலே நீங்களும் இறால் பக்கோடா சமைச்சு சாப்பிடுங்க. உண்மையிலே செமையான ஒரு டேஸ்டான பக்கோடாங்க.
என்ன இது?
பால் ரசம் என்ன கொஞ்சம்
இது
இறால் பக்கோடா.
ம் இந்தாங்க
ஆள் பக்கடை எனக்கு தட்டு.
ம்
இறால் பக்கோடா.
அந்தா அத்தை போடு.
போதும் போதும், தின்றுட்டு.
உச்சி உனக்கு
ஆ வேணும். இன்னொன்று எடுத்து வைங்க.
இறாலா பற்ற வச்சிருக்கேன். இறால் பக்கோடா எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பால் ரசம் வச்சு வெறும் ரைஸ் வச்சு நாங்கள் இறால் ரக்கடா இறால் பக்கடா பண்ணியிருக்கிறேன்.
அம்மா எனக்கு
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ பாப்பா தம்பியும் சாப்பிட்டுட்டு சொல்லுவாங்க எப்படி இருக்குன்னு. நான் வெறுமனை வாயிலே சாப்பிட்றேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
ரொம்பவும் டேஸ்டாக இருக்கு. எங்கள் அத்தை பையன் இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்ட்ல சொல்லுங்க.
முகேஷ் நீனும் சொல்லிடு எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
நீங்களும் நல்லா போய் இறால் வாங்கி இறாலை சுத்தம் செஞ்சுட்டு இதே மாதிரி இறால் பக்கடா செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுங்க. செம்ம சாப்பாடு சாப்பிடுவாங்க, நல்லாவும் இருக்குங்க டேஸ்ட்டாக. நம்ம கடையில் எப்படி இருக்கும் உணவு அதே மாதிரியே இருக்குதுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டுங்க, வேற லெவல் தாங்க. யாருக்கெல்லாம் இறால் பக்கடா ரொம்ப பிடிக்குமோ மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க.
எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள்.
ரொம்ப நன்றி.
பக்கெட்டா பக்கடா முகேஷ் உனக்கு
எங்க போய் பக்கடா?
வெறுமனையாகவே சாப்பிட்றேன் பக்கடா, செம்ம டேஸ்ட்டுங்க.